அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் ரொம்பவே நல்லா இருக்கோம். எல்லாருக்குமே இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். இன்னைக்கு என்ன அம்மி சமைக்க போகிறோம்?
இன்னைக்கு நண்டு.
யார் கேட்டது?
நண்டா?
அம்மி வந்துட்டு நண்டு வேணும் நண்டு வேணும் கேட்டனால
சா நண்டு மட்டும்தானா இல்லை சாப்பாடு?
நண்டு தான். அண்ணன் நண்டு சாப்பிட மாட்டேன், அதனால அவனுக்கு மட்டன்
மட்டன் மட்டன் பிரியாணியா?
குழம்பு, ஒயிட் ரைஸ். அம்மிக்கு வந்துட்டு நண்டு எப்போவுமே கிரேவி வச்சுட்டே இருக்கோம். அதனால இன்னைக்கு குழம்பு வச்சிடலாம் வெளியில விறகடுப்புல அப்படின்னு சொல்லிட்டு நண்டு குழம்பு வைக்க வந்தாச்சு.
ஆனால் நண்டு குழம்புலாம் நான் குடிக்க மாட்டேன். நான் நண்டு மட்டும் தான் சாப்பிடுவேன். எப்படி இருந்தாலும் சாப்பாடுலாம் போட்டு குழம்புலாம் ஊற்றி சாப்பிட மாட்டேன். நண்டு மட்டும் தான் சாப்பிடுவேன்.
ஏ குழம்பு ஊற்றி தான் சாப்பிடணும், லூசா?
நண்டு மட்டும் சாப்பிடுவேன்.
அப்ப நீ நண்டே சாப்பிட வேணாம்.
ஆ
ம் குழம்பு தான் ஊற்றி சாப்பிடணும்.
எனக்கு நண்டு மட்டும் தான்.
எப்போவுமே கிரேவி மட்டும்தான் அம்மிக்கு வச்சு கொடுத்துருக்கேன். இன்னைக்கு தான் ஃபஸ்ட் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட் டைம் நண்டு குழம்பு வைக்க போகிறேன். எப்படி வைக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு எனக்கே தெரியல. வாங்க பார்க்கலாம், வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோ பிடிச்சிருந்தா
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க,
ம் ஆ மறக்காமல்
கமெண்ட் பண்ணுங்க.
சப்போர்ட்டும் பண்ணுங்க.
ம் சப்போர்ட் சப்போர்ட்.
ஒரு வணக்கத்தை போட்டு குடும்ப வணக்கத்தை.
ம்
வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
நான்
அவ்வளோதான், இவங்க போயிடுவாங்க, விளையாட போயிடுவாங்க. நாங்கள் எங்கேயே ஆஃப் பண்ணிக்கிறோம், விடுங்க.
சரி, நான் விளையாட போகிறேன்.
குழம்பு வச்சு வைக்கிறேன் வா. அம்மி வந்துட்டு விளையாட போகிறான் அம்மா. நான் வந்துட்டு குழம்பு வைக்க போகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நண்டு குழம்புக்கு ஃபஸ்ட்டு கடல் கடலை எண்ணெயில் வச்சுக்கலாம். நண்டு குழம்பு இன்னைக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். உடஞ்சிருச்சாவாப்பா?
லீக் ஆகுதா?
பாரு, வலிக்க போகுது, வலிக்க போகுதுங்கதே, வழுக்க போகுது.
இல்லை இல்லை, உடைய உடையல
உடையாத.
உடையல உடையல.
எண்ணெய் நல்லா காஞ்ச உடனே சோம்பு போட்டுக்கலாம்.
பியூட்டி மால்ல கீழே போலாம்.
தம்பி விறகு எடுணும். இதெல்லாம் பற்ற வைக்க வச்சுக்கலாம்.
போதும் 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 போதும். சோம்பு பொரிஞ்சிட்டு தட்டி வச்ச வெங்காயம், சின்ன வெங்காயம் தட்டி வச்சது. இஞ்சி பூண்டு வந்துட்டு பேஸ்ட்டாக அரைக்கல, அதுவுமே தட்டி வச்சுருக்கோம். எதுலனா எதனாலனா போன வாரம் வந்துட்டு கரண்ட் இல்லாமல் தட்டி வச்சுட்டு தாளிச்சதுல வந்துட்டு பேஸ்ட்டாக இருந்தனால இன்னைக்கு கரண்ட் இருந்தாலும் பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு வெங்காயம் இஞ்சி பூண்டு எல்லாமே தட்டி வச்சு அரைக்கலை. நல்லாயிருக்கு. இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்துட்டு நல்லா வதங்கிடுச்சு. தக்காளி போட்டுக்கலாம். ஓகே,
நண்டுங்கம்மா
வந்து போடணும் இனிமேல்தேன்.
எங்க இருக்கு?
தக்காளி வதங்கி குழம்பெல்லாம் கூட்டின பின்னாடி போடணும். அம்மி உனக்கு என்ன?
வச்சுட்டேன்.
உப்பு போட்டுக்கலாம். தக்காளி வந்துட்டு நல்லா வதங்குறதுக்கு உப்பு போட்டு தக்காளி நல்லா வதங்கி வரட்டும். அப்புறம் மசாலா போட்டுக்கலாம்.
இந்தாம்மா, இந்த வை.
தக்காளி நல்லா வதங்கிருச்சு. மஞ்சத்தூள் கொஞ்சமாக போட்டு குழம்பு மிளகாத்தூள் ரெண்டு ஸ்பூனு, வரமிளகாத்தூள், கரம் மசாலா
அக்கா, உங்க கையில இருந்து அம்மா பிள்ளைங்க.
கொஞ்சமாக மல்லித்தழையும் போட்டு ஒரு வதக்கு வதக்கிட்டு தண்ணி ஊற்றிடலாம். ஒரு கொதி வந்தோடனே நண்டை போட்டுட்டு தேங்காய் ஊற்றிக்கலாம். குழம்பு நல்லா கொதி வந்துடுச்சு. நண்டை போட்டுக்கலாம். நம்ம இன்றைக்கி வந்துட்டு அரை கிலோ நண்டு வாங்கியிருக்கோம். ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா வெந்த உடனே தேங்காய் ஊற்றிக்கலாம். வெந்து வரட்டும், தேங்காய் ஊற்றிக்கலாம். நண்டு குழம்பு கொதிச்சுக்கிட்டு இருக்கையிலே தியாஸ் வந்துட்டு அம்மியை விளையாட கொண்டு வந்திருக்கான். என்ன தியாஸ் விளையாட போறீங்க?
சிக்கன்
கிரிக்கெட்டா? தியாஸ் வீட்டில் வந்துட்டு இன்னைக்கு மட்டனும் சிக்கன் மாமா. என்னென்ன என்னென்ன வச்சுருக்கா?
சிக்கனு மட்டனு அடுத்து பிரியாணி.
ஆ சிக்கனு மட்டன் பிரியாணியா?
ம்.
சிக்கன் என்ன பண்ணீங்க, மட்டன் என்ன பண்ணீங்க?
சமைச்சணும்.
சமைச்சிங்க.
ஆ.
என்ன பண்ணீங்க? குழம்பா கிரேவியா?
குழம்பு பிரியாணி.
ஆ, சிக்கன் மட்டன்
சிக்கன் குழம்பா?
வெங்காயம் சத்து சேர்த்து சாப்பிட்டேன்.
பிரியாணி சிக்கன் குழம்பா? மட்டன் பிரியாணி சிக்கன் குழம்பா கொண்டு வரியா? கொண்டு வர மாட்டியா? ஐயப்பன் கோயில் பிரசாதமே இன்னும் கொண்டு வரலவே. அண்ணனுக்கு கொஞ்சம் கொண்டு வாடா. அண்ணனுக்கு நான் சோறாக்கவே இல்லை. அண்ணன் நண்டு சாப்பிட மாட்டேன். கொஞ்சோண்டு கொண்டு வரியா? இது என்ன அது கையில் கிரிக்கெட் விளாட்றதுக்கா? சரி, அண்ணனுக்கு கொஞ்சோண்டு கொண்டு வரியா? கொண்டு வரியா பிரியாணி?
ஓடிடுவேன்.
எவ்வளோ கொண்டு வருவ?
கொஞ்சோண்டு.
தெரியல எனக்கு.
தெரில எனக்கு, அவன் கொண்டு வர மாட்டேன் ரியாஸ். சரி, அவனை போய் கூட்டிகிட்டு போ. ஒரு பாய் சொல்லிட்டு போயிரு நம்ம வீடியோ.
பாய்.
இங்கிட்டு வா, நல்லா சொல்லிட்டு போ.
பாய்.
அப்புறம் அடிச்சு விடுவேன் அத்தை. நல்லா சொல்லு.
பாய்.
வருங்கால பெரிய கிரிக்கெட்டர். கிரிக்கெட்டர் தோனியா சச்சினா?
சோனி.
தோனியா, வருங்கால தோனியாம்மா. குழம்பு நல்லா கொதிச்சிருச்சு. லைட்டாக வந்துட்டு லைட்டாக புளி இளம் புளியாக ஊற்றிட்டு இறக்கலாம். புளி எடுத்துட்டு வாப்பா. நல்லா நண்டு எல்லாம் ந வெந்து குழம்பு நல்லா கொதிச்சு வந்துருச்சு. லேசாக புளி வந்துட்டு இளம் புளியாக கொஞ்சமாக ஊற்றிட்டு ஒரு கொதி கொதிக்க கொதிச்சோடனே இறக்கலாம். குழம்பு ரெடி ஆயிரும். ஒரு கொதி வந்தோடனே இறக்கலாம். புளி ஊற்றி நல்லா ரெண்டு மூணு கொதி வந்துருச்சு. குழம்பு டேஸ்ட் வேற லெவல் டேஸ்ட்டாக இருக்குது. சாப்பிட்டு பார்த்துட்டேன் நான், சூப்பராக இருக்குது. அப்படியே நம்ம என்ன பண்ணுறோம், நண்டு குழம்பை இறக்கி வச்சுட்டு மட்டன் தாளிக்க போகிறோம். குழம்பை இறக்கி வச்சுட்டு மட்டன் தாளிச்சுக்கலாம். அப்படியே அப்படியே வச்சிரு, மூடி ஒன்று போட்டுக்கலாம். இறக்கி வச்சு அப்படியே இருக்கட்டும். மட்டன் தாளிச்சுக்கலாம். மட்டன் தாளிக்கிறதுக்கு எவ்வளோ பெரிய சட்டின்னு மட்டும் பாருங்க. கால் கிலோ மட்டன் தான் பெரியவனுக்கு மட்டும். அதனால வந்துட்டு குட்டி சட்டிலே தாளிச்சுக்கலாம். பெரியவன் நண்டு சாப்பிட மாட்டான்.
வேற என்ன எடுத்துட்டு வரணுமா கிச்சன்லேருந்து?
அவ்வளோதான். சோம்பு சோம்பு தான் இருக்குது அஞ்சரை பெட்டி. மட்டன் குழம்புக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம்.
ஆ.
வழக்கம் போல் எண்ணெய் காஞ்சோடனே சோம்பு போட்டுட்டு கொஞ்சம் மிளகு சீரகம் போடுவோம், நல்லாயிருக்கும் மட்டன் குழம்பு. போட்டு பொரிஞ்சோடனே தட்டி வச்ச வெங்காயம் வழக்கம் போல். வெங்காயம் வந்துட்டு சின்ன வெங்காயம் இஞ்சி பூண்டுலாம் போதும் தட்டி தான் யூஸ் பண்ணுறோம். சூப்பராக இருக்குது. ஒரு தடவை யூஸ் பண்ணி பார்த்ததுலேருந்து நாங்கள் விடுறதில்ல. சோம்பு மிளகு சீரகம்லாம் பொரிஞ்சிருச்சு. தட்டி வச்ச வெங்காயம் போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் வந்துட்டு தட்டி வச்ச இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. தக்காளி கட் பண்ணிட்டாங்களா? இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நல்லா வதங்கினோடனே தக்காளி போட்டுக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்துட்டு நல்லா வதங்கிடுச்சு. தக்காளி போட்டுக்கலாம். மட்டன் வந்து உள்ளே வந்துட்டு குக்கரில் வேக வச்சுட்டு வந்துட்டோம். தக்காளி நல்லா வதங்கினோடனே உருளைக்கிழங்கு கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் போட்டு மட்டனை ஊற்றி தேங்காயை போட்டுனாக்க வேலை முடிஞ்சிச்சு. டக்கு டக்குன்னு முடிஞ்சிடும். தக்காளி நல்லா வதங்கட்டும். கிண்டுறதுக்கு ஒரு ஆள் வச்சுருக்கேன். ஒரு ஆள் வந்துட்டு கிண்டிக்கிட்டு இருக்காங்க. தக்காளி இன்னும் வதங்கலை, நல்லா வதங்கி வரட்டும். தக்காளி நல்லா வதங்கி வந்துடுச்சு. ரெண்டு ஸ்பூன் குழம்பு மிளகாத்தூள், ஒரு ஸ்பூன் தனி மிளகாத்தூள், கரம் மசாலா, மஞ்சள் தூள் எல்லாத்தையும் வந்துட்டு முன்னாடி எடுத்து வச்சுக்கணும். சுடுது, அதையும் போட்டுக்கலாம். ஒட்டிக்கிச்சு தட்டு ஈரப்பட்டனால. அதையும் போட்டு ஒரு கிளறு கிளறிட்டு தோல் சீவி கட் பண்ணி வச்ச உருளைக்கிழங்கு அதையும் போட்டுக்கலாம். அதையும் போட்டு ஒரு கிளறு கிளறிட்டு நம்ம வேக வச்சிருந்தா மட்டன் அதையும் தீ கைக்கு வருது, சுடுது கரண்டி.
உருளைக்கிழங்கு நல்லா வெந்து வந்தோடனே தேங்காய் அரைச்சி ஊற்றிட்டு நண்டு குழம்பு மாதிரியே லைட்டாக எல்லாம் புளி மட்டும் போட்டுட்டு மல்லித்தழை போட்டு இறக்கிட்டா நம்ம வீட்டு ஸ்டைலில் மட்டன் குழம்பு ரெடி ஆயிடும். நம்ம வீட்டு ஸ்டைலில் நிறையா ஸ்டைல் வைப்போம், அதில் இன்றைக்கி ஒரு ஸ்டைலு. இந்த மல்லித்தழை கொஞ்சம் போட்டுக்கலாம். நல்லா கொதி வந்து கிழங்கு வேகட்டும். உருளைக்கிழங்கு போட்டு மட்டன் குழம்பு வச்சா சூப்பராக இருக்கும். நானும் ரொம்ப நாளாக அப்படி இந்த மாதிரி வைக்கவே இல்லை. சரி இன்றைக்கி வச்சிடலாம் அப்படின்ட்டு தான் போட்டேன். இப்போ நல்லா கொதி வந்துட்டு கிழங்கு எல்லாம் நல்லா வேகட்டும். அதுக்கப்புறம் தேங்காய் போட்டுக்கலாம். என்ன அது குப்பையா? சரி போட்டு வாங்க. தியாஸ் வந்துட்டு சாப்பிட்டுட்டானாம்மா. பிரியாணியா இல்லை சிக்கன் குழம்பான்னு கேட்டால் பொய் சொல்றியாடான்னு கேட்டால் என்ன சொல்ற? பொய் சொல்றியா?
இல்லை,
ஆ சத்தியமா?
சத்தியம்.
எந்த கையில் சாப்பிட்ட? ஸ்பூனில் சாப்பிட்டியா கையில் சாப்பிட்டியா?
அம்மாலாம் ஊற்றி விட்டா.
கையை காமி, எந்த கையில்? Right hand. வாடையை வரலையாடா?
அம்மா ஊற்றி விடுறா.
சத்தியமாக பிரியாணி சாப்பிட்ட?
அம்மா அம்மா ஊற்றி விடுது.
சத்தியம் பண்ணு,
சத்தியம்.
பிரியாணி தான் கொண்டு வரலானா ஐயா சாப்பிட்ட?
ம்
சரி அப்போ நானும் மட்டன் குழம்பும் நண்டு குழம்பும் உனக்கு தர மாட்டேன், ஓகேவா? வேணுமா?
ம் வேண்டாம், நண்டு பிடிக்காது.
நண்டு பிடிக்காது. மட்டனு?
மட்டனும் பிடிக்கும்.
மீன்?
வீட்டில் வச்சுக்கணும்.
மீன்
மீனும் பிடிக்கும். மீன் பிடிக்காது எனக்கு.
மீன் மீன் தான் அந்த அத்தை வாங்கி கொடுத்தாங்க எனக்கு பொறிக்கிட்டு வரை.
உனக்கு மீன் பிடிக்காது.
மட்டனு?
மட்டன் பிடிக்கும், பிரியாணி பிடிக்கும்.
சரி போ, மட்டன் குழம்பு வச்சு தரேன்.
ம் ம்
போ, என் கூட போய் விளையாட வச்சுக்கோ. ஓடு, பார்த்து போ, விழுந்துடாது.
வாங்கி கொடு.
கிழங்கு வெந்துருச்சு. தேங்காய், சோம்பு, சீரகம், மிளகு மூணு அரைச்சதை போட்டுக்கலாம்.
வாங்கி.
இது வந்துட்டு ரொம்பலாம் கொதி வர வேணாம். ஒரு ரெண்டு நிமிஷம் கொதி வந்தோடனே லைட்டாக அந்த புளி கொஞ்சம் லைட்டாக ஊற்றிட்டு அப்படியே இறக்கலாம். இன்றைக்கி வந்துட்டு பச்சை மிளகா வந்துட்டு நம்ம எதுக்குமே போடல, ஏன்னா நம்ம வீட்டில் வந்துட்டு பச்சை மிளகா இல்லை. கொதி வரட்டும், அதுக்கப்புறம் நம்ம லைட்டாக புளி ஊற்றிக்கலாம். தேங்காய் ஊற்றிட்டு நல்லா கொதி வந்துருச்சு. கொஞ்சமாக லைட்டாக புளி ஊற்றிக்கலாம், அவ்வளோதான். இன்னும் ஒரு ரெண்டு கொதி வந்தோடனே அப்படியே இறக்கிட்டோம்னா சூப்பரான மட்டன் குழம்பு ரெடி ஆயிடும்.
என்ன கொஞ்சம் ஊத்துங்க.
சுட சுட சாப்பாடு, அதுவும் இலையில. அதுக்கப்புறமா நண்டு குழம்பு, பெரிய நண்டா வச்சிருவோம். நண்டு குழம்பு,
சிகரெட் காட்டாத, ஹேண்ட் ஷேக் ஆகிடும்.
மட்டன் மட்டன் குழம்புல இருக்க மட்டன் மட்டும் வச்சுக்கலாம். ஏமி வாமி நண்டு நண்டுன்னு கேட்டு வரமாட்டேங்கிறா.
ஃபிஷ் ஃப்ரை.
மீன் வேற என்ன இவ்வளோதான் சமைச்சோமா?
நிறைய ஒன்றா சமைச்ச கேட்குறீங்களா?
ஆ அதுவும் இல்லாம கொஞ்சமா வந்துட்டு மட்டன் பிரியாணி. இந்த மட்டன் பிரியாணிக்கு வந்துட்டு லைட்டா மட்டன் குழம்பு. சரி, இப்போ சாப்பிட்டுக்கலாம்.
இங்கே நண்டு கரெக்டாக தான் இருக்கு.
ரொம்ப சூடாக இருக்கனால அம்பி வந்துட்டு நண்டு இப்போ ஊட்ட முடியாது, ஆறுனதுமே ஊட்ட முடியும்.
இல்லை ஆடிடுச்சு.
கொதிக்குது, கொத்திர உயிரை நான் எடுத்துறேன் சதையெல்லாம்.
இது இது கொத்து.
குழம்பு மட்டும் எப்படி இருக்குன்னு டேஸ்ட் பண்ணு.
குழம்பு உப்பு போடணுமோ?
நண்டு குழம்பு. ஆமாம், கொஞ்சம் கிண்ணத்துல எடுத்து போடு.
வாங்க நினச்சி.
ம்.
நல்லா இருக்கு. நண்டு குழம்பு வச்சு குழம்பு வந்துட்டு நான் வச்சதே இல்லை இது வரையும்.
பிரியாணி
இன்னைக்கு தான் ஃபஸ்ட் ஃபஸ்ட்டு வைக்கிறேன் நான். நல்லா இருக்கு. இந்த பிரியாணியும் மீனும் வந்துட்டு பக்கத்து வீட்டிலேருந்து கொடுத்தாங்க. மீன் வந்துட்டு மசாலா தடவி கொடுத்தாங்க, மட்டன் பிரியாணி கொடுத்தாங்க. நம்ம வந்துட்டு நண்டும் என்னாச்சும் நண்டும் மட்டனும் பிரியாணி சுடு தயிரை ஆற வச்சு தரேன். நண்டு அம்மிக்கு வந்துட்டு பிரியாணியும் நண்டு மட்டும் வேணுமா? கால் ஒடிச்சு தரேன், கடிக்கிறியா? கடி,
சதை இல்லையா?
அப்படியே கடிச்சு. அம்மி வந்துட்டு நண்டுனா நல்லா சாப்பிடுவான், வெளுத்து வாங்கிடுவான். நல்லா மென்னு துப்பு, நல்லா இருக்கு. நண்டு குழம்பு வந்துட்டு புளி ஊற்றி எனக்கு வைக்க தெரியாது, அவங்க தான் வந்துட்டு எப்படி வைக்கணும் அப்படின்னு சொல்லி கொடுத்தாங்க.
சதை இல்லையா?
அத்தை சொல்லி கொடுத்தாங்க நண்டு குழம்பு.
சரி, நான் இது சதை இல்லையா?
சதை எடுத்து தர்றேன், ஆறட்டும்.
சதை தான் வேணும்.
அவங்க சொன்ன மாதிரியே வச்சேன், உண்மையாகவே நல்லா இருக்கு. நீங்களும் அதே மாதிரி வச்சு பார்த்துட்டு என்ஜாய் பண்ணுங்க. இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். மீண்டும் ஒரு வீடியோவில் பார்க்கலாம்.
டாட்டா. எனக்கு சாப்பாடு தான் முக்கியம்.
டாட்டா.